ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, கொத்தமல்லி சாதம். அதுதான் பண்ண போகிறோம். அது பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து போட்டு கால் கப் அளவுக்கு தேங்காய், கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்த உடனே பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் காரம் வந்து வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். இது கூட வந்து புளி சேர்த்துருக்கேன். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா இது நம்ம சட்னியாக யூஸ் பண்ண போது துவையலாக அரைச்சி சாதம் கூட கிளறும் போது கொஞ்சம் புளி ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். இது கூட கொத்தமல்லி வந்து ஒரு கட்டளவுக்கு க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கி வரும்போது நம்ம இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சாதத்துலேயே உப்பு போட்டு வடிச்சிருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஆற விடலாம். கிளறி விட்டுட்டு நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடுங்க. ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றி இது நல்லா துவையல் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இது சட்னிக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது, துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து ஏற்கனவே ஒரு கப் ரைஸை வந்து நான் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த ஒரு கப் ரைஸை வந்து அந்த கடாயிலேயே சேர்த்துருக்கேன். நான் இப்போ அடுப்பு ஆன் பண்ணல, சும்மா அது மேலே வச்சு செஞ்சதுனால அதை அதை அப்படியே செஞ்சிட்ருக்கேன். அந்த இதில் வந்து அந்த சாதத்தை போட்டோன்னே அந்த துவையலையும் போட்டு, எப்பயுமே எந்த துவையல் கூட நீங்கள் வந்து ரைஸ் கூட கலந்து சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது கிளறினதுக்கப்புறம், அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சாதம் வடிக்கிறப்பையும் உப்பு போட்டிருப்போம், ப்ளஸ் துவையல் அரைக்கிற உப்பு போட்டிருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு எண்ணெயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறணும் அப்படின்னா சுவையான கொத்தமல்லி சாதம் ரெடி. இது வந்து டிஃபன் பாக்ஸுக்கு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை மூணுலையுமே நீங்கள் தனித்தனியாகவும் செய்யலாம். இந்த மூணையும் சேர்ந்து போட்டு இந்த மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Happy eating, healthy eating.